ஹமாஸ் இயக்கத்தை கண்டிக்க மறுக்கும் சீனா, அமெரிக்கா ஆவேசம். ஹமாஸ் இயக்கத்தை சீனா கண்டிக்க மறுப்பது ஏன் என அமெரிக்கா கேள்வி எழுப்பியுள்ளது. இதேபோல் சீனாவிடம் இருந்து கடுமையான கண்டனங்கள் வரவேண்டும் என இஸ்ரேலும் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் தாக்குதலை அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கண்டித்த நிலையில் உலகின் மிக பெரும் வல்லரசுகளில் ஒன்றான சீனா கண்டிக்கவில்லை. மேலும் இரு தரப்பினரும் உடனடியாக சண்டையை நிறுத்த வேண்டும் என்றும் பாலஸ்தீனியர்களுக்கு தனி நாடு வழங்கினால் மட்டுமே தீர்வு ஏற்படும் எனவும் சீனா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து பேசியுள்ள சீனாவுக்கான இஸ்ரேல் மூத்த அதிகாரி யூவல் வாக்ஸ், இரு நாடுகள் கொள்கை பற்றி பேசுவதற்கான நேரம் இதுவல்ல என குறிப்பிட்டுள்ளார். சீனா இஸ்ரேலை வெளிப்படையாக ஆதரிக்க வேண்டும் என அமெரிக்க செனட் தலைவர் சக் ஷூமர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலுக்கு சீனா அனுதாபம் கூட தெரிவிக்காதது ஏமாற்றம் அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதில் அளித்துள்ள சீன அதிகாரி வாங் என்பவர், இரு தரப்பும் சண்டை நிறுத்தம் செய்ய வேண்டும், அது மட்டுமே தீர்வு, பாலஸ்தீனர்களுக்கு தனி நாடு அமைய வேண்டும் என வலியுறுத்தினார்.